அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆறரை மணி டைம் தாங்க நம்ம மகாநதிக்கு வந்து கொஞ்சம் செட் ஆகலை அப்படின்னு நான் எனக்கு தோணும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஆறரை மணி அப்படின்னா சன் டிவியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனுமான்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ஜீ தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீரா போயிட்டுருக்கு. சரிங்களா? ரெண்டுமே வந்து ஒரே டைமில் போயிட்டுருக்கு. மகாநதியோட டஃப்பாக அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக எல்லாருமே அதை பார்க்குற சீரியல் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சன் டிவியில் அனுமானம் முடிச்சுட்டு செல்லமே செல்லமேன்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் கொண்டு வராங்க. அதை வந்து ஃபேமிலியாக ஒரு பையன் ஒரு பொண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி வந்து கொண்டு வராங்க. அது எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல. ஆனால் மகாநதிக்கு வந்து அர்பனர்லையும் சரி அர்பன் ரூரல்லையும் சரி கொஞ்சம் அவங்க வந்து இது பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறரை மணி ஆறு முப்பது டைம் வந்து நமக்கு வந்து ஆறு மணி கூட எப்படி இருந்ததுன்னு தெரில. ஆனால் டைம் வந்து கொஞ்சம் இடிக்குது அப்படிங்கிறது தான். சீரியல் எப்படி எந்த டைமில் போட்டாலுமே வந்து மற்ற சீரியலோட டஃப் கொடுக்குறாங்க, அவங்கள பீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆறரை மணி டைமில் எல்லா இடத்துலையுமே எல்லாருமே அங்கே அவைலபிள் ஆயிடுவாங்க. அப்போ மகாநதி வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆடியன்ஸு மார்னிங் பார்த்துட்றோம், அடுத்த நாள் பார்த்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற டைமில் எப்படி அது வந்து டிஆர்பி வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படின்றது ஒன்று இருக்குது. எனக்கு வந்து டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றது தான் ஒரு ஐடியா. உங்களுக்கு என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆனால் நிச்சயமாக வந்து பல விஷயங்கள்.